Hi friends, வணக்கம். Welcome back to our channel DDs CookBook. வரப்போகிற கார்த்திகை தீபத்துக்கு ரெண்டு சூப்பரான ஈஸி ஸ்வீட்ஸ் நம்ம செய்ய போகிறோம். 10 நிமிஷம் இருந்தால் போதும், இந்த ஸ்வீட்ஸை நீங்கள் செஞ்சிடலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ரெசிபி வந்துட்டு பொரி பர்ஃபி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு 20 போல் முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே பீனட்ஸ், அதாவது வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அடுத்ததாக நம்ம 2 கப் அளவு பொரி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பொரி ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக சுகர் இருந்தால் போதும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் ஆட் பண்ணால் போதும். அப்புறம் கொஞ்சம் உப்பு, ஏலக்காய் பொடி, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு பொடி பண்ணி நல்லா சீவ் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இது ரெடியாக இருக்குது. இப்போ அடுத்ததாக இதை பைண்ட் பண்ணுறதுக்காக நான் வந்துட்டு கண்டென்ஸ் மில்க் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்துட்டு கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கிடைக்கும். இல்லை நம்ம போட்ட சர்க்கரையே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு பதிலாக பால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு தேவையான அளவு பால் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணுறப்பவே உங்களுக்கு வந்துட்டு ஈரப்பதம் கிடைக்கும். இங்கே நான் வந்துட்டு 1/4 கப் அளவு கண்டென்ஸ் மில்க் ஊற்றிருக்கேன். இதுக்கு அடுத்து நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா பால் ஊற்றிக்கலாம். நம்ம கை போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது இன்னுமே நம்மளுக்கு மாய்ஸ்சர் கிடைக்கும். நம்ம இதை மிக்ஸ் பண்ணும்போதே தெரியும் நல்லா ஈரமாக இருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் பால் தேவைப்படுது, ஊற்றியாச்சு. இப்போது மறுபடியும் நல்லா கை போட்டு பிசையிறப்போ பாருங்கள், நம்மளுக்கு சப்பாத்தி டோ மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாதிரி இருந்தால் போதும். அடுத்ததாக ஒரு சின்ன பிளேட்டில் நெய் தடவி இருக்கேன். அதில் இந்த டோவை வச்சு நல்லா இந்த மாதிரி ஃப்ளாட் கொடுத்துட்டு உடனே கட் பண்ணால் போதும். செம சூப்பரான ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் தயாராகிடும். இதை செய்கிறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்காதுங்க. 5 நிமிஷம் இல்லாட்டி 7 நிமிஷம் இருந்தாலே போதும். ரொம்பவே சீக்கிரமாக இதை செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே இது செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது இன்றைக்கி சாப்பிட்றத விட அடுத்த நாள் எடுத்து வச்சு சாப்பிடும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் எழுதுங்க. இப்போ அடுத்ததாக நம்ம செகண்ட் ரெசிபிக்கு போக போகிறோம். இது பார்த்திங்கன்னா rava laddu ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஈஸியாக செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு நான் வந்துட்டு 1 கப் அளவு ரவையை இந்த மாதிரி கடாயில் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதாவது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வறுத்தாலே சூப்பராக வாசனை வரும். அதுக்கப்புறம் அதை பவுலில் மாற்றிட்டு இதுக்கு தேவையான சர்க்கரை, 1 கப்பு ரவை எடுக்கிறோன்னா அதுக்கு அரை கப்பு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக நான் சேர்க்கிறது 2 டேபிள் ஸ்பூன் அளவு டெசிகேட்டட் கோகோனட், அதே அளவு பால் பவுடர், அதாவது மில்க் பவுடர் சேர்த்திட்டு அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி, அப்புறம் கடைசியாக நெய்யில் வறுத்தெடுத்த முந்திரியும் திராட்சையும் போட்டு இதை வந்துட்டு மிக்சியில் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இதில் லைட்டாக ஈரப்பதம் இருக்குது. இப்போ நம்ம இதில் ஒரு கரண்டி அளவு சூடு பண்ண பால் நான் சேர்க்கிறேன். இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவு நெய்.
இதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாலே போதும், நல்லா சாஃப்டாக ரவா மிக்சர் ரெடி ஆயிரும். இதை வந்துட்டு அப்படியே நம்ம வந்துட்டு பால் பிடிச்சிடலாம். எந்த சைஸில் தேவையோ நீங்கள் பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், rava laddu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்த ரவையில் எனக்கு வந்துட்டு 12 லட்டு கிடச்சிது. நம்ம பொரி பர்ஃபி மாதிரியே இதையும் அடுத்த நாள் எடுத்து வச்சு சாப்பிடும்போது இன்னுமே ஊறி ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெண்டு ஸ்வீட்டையும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு ட்ரை பண்ணுங்கள், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா போகிறதுக்கு முன்னாடி லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.